ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா one plus three combo offer தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்துக்கு வந்து ஆஃபர் நிறைய கலெக்ஷன் போட்டுட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம one plus three combo offer பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் சில்க் சேரீ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ செக்ஷன் பக்கத்துலேயே உங்களுக்கு இந்த ஆஃபர் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இதில் எல்லாமே நல்லா ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த லைட் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டில் வருது. சில்வர் கலரில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. லினன் காட்டன் சேரீ. இது எல்லாமே one plus three combo offer கொடுத்துருக்காங்க. அதில் இந்த க்ரீன் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இதில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே எல்லா சேரீக்கும் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே மல்டி கலரில் டிசைன் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதில் எல்லாமே ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வந்துடும். இங்கே இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ மாடலில் கொடுத்துருக்காங்க. பார்டர் எல்லாமே ஜரி பார்டர் தான் வருது. சேரீயோட பாட்டத்தில் புட்டா டிசைனில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது one plus three combo offer புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் கலருன்னு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க்லேயே உங்களுக்கு கலர் ஷேடு வந்து நாலஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர்லேயே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரெட்டு அழகாக இருந்தது இந்த சில்க் சேரீயில். நல்ல ஒரு பர்பிளில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு மூணு நாலு கலரில் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு one plus three combo offer தான் வந்திருக்கு.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ காம்போ ஆஃபரில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேட்டு தான் இந்த சேரீ எல்லாமே. இந்த செக்ஷனில் ஹேங்கர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு மூணு சேரீ எடுத்துக்கலாம் நீங்கள். இதில் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளைனாக பார்டர் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சேரீயோட அளவு வந்து ப்ளவுஸு சேர்த்து ஆறு மீட்ரு தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து நீங்கள் அளந்து பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். இது எல்லாமே காட்டன் சேரீ தான். கலர் வந்து இதில் நல்லா பிரைட்டாக எல்லா கலருமே நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆடி மாதம் வரப்போது வெள்ளிக்கிழமை எல்லாருமே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகும்போது நல்ல ஒரு எல்லோ கலரில் சேரீ உடுத்திட்டு போவாங்க. எல்லோ கலரில் உங்களுக்கு யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வேறு இருக்குது. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. க்ரீனில் உங்களுக்கு பார்ட்ரு வந்து நல்ல ஒரு ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் டார்க் க்ரீனில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்ட்ரு வந்திருக்கு. ஒரே டிசைன் வந்து ஒரே டிசைனாக இருக்கிற மாதிரி இருக்குது. கலர் மட்டும் வேறு.
இந்த ஒரு yellow colour saree leaf design கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதே டிசைன்லேயே உங்களுக்கு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் முன்னாடியே ஹேங்கர் கலெக்ஷன் தனியாக அந்த செக்ஷனில் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா one plus two combo offer mention பண்ணியிருக்காங்க.